சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்றைக்கி பாருங்கள் அமாவாசை. இன்றைக்கி வரைக்கும் நிறைய வண்டி கொடுத்தேன். என் காலையில் ஒரு ரெண்டு வண்டி கொடுத்தேன். இது ஒரு வண்டி, இப்போ நாலாவது வண்டி. அண்ணன் கைராசி, நல்லா கைராசி, சூப்பராக வந்தார். அண்ணா என்ன ஊர்? சொந்த ஊருன்னு சொன்னீங்க?
வந்தவாசி பக்கத்தில் மும்முனி.
வந்தவாசி பக்கத்தில் மும்முனிலேருந்து இருக்காருங்க பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள் அமாவாசை வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் அன்னதானம் பண்ணுவேன். அன்னதானம் பண்ணாலும் மாமூலாக 40 பேர் பண்ணது இன்றைக்கி 150 பண்ண மனசு திருப்தியாக இருக்குது. நான் நல்லா இருக்கணும், என் கார் வாங்கணும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் மனசார வேண்டி பண்ணிட்டு வந்தேன். நல்லா இருப்போம் எல்லாருமே. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்துக்கு வந்தார் சொல்ல பாருங்க. எங்கேருந்து வந்தார் சொல்லுண்ணா.
நாங்கள் வந்தவாசிலேருந்து வரோம். கரெக்டாக 11 மணிக்கு வந்தோம். 2 நாளைக்கு முன்னாடி வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டான். வண்டி திருப்தியாக வந்து பிடிச்சிருந்தது. அன்றைக்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து டெலிவரி பண்ணுறேன், பேமெண்ட் கொடுத்துட்டு.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து கண்ணாடி முறை கிராக் இருந்துச்சு. ஆனால் நீயே பண்ணி கொடுனாரு. காசு கொடுத்தாரு. கண்ணாடி அதில் ஏசிலாம் நானே ரெடி பண்ணி கொடுத்தேன். சிம்பிளாக வெளியே போனால் 10,000 5,000 இருக்கும். ஒரே 6,500 சிம்பிளாக முடிச்சு கொடுத்தேன் பாருங்க. அட்டகாசமாக இருக்குது. வண்டி டெல்லி எடுத்து போகிறாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். அப்படியே நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். என்ன பாருங்கள், வந்தவாசி போது பாருங்கள், சூப்பராக போடாமல் போயிடுச்சு பாருங்கள், சூப்பராக.